வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பார், முருங்கைக்காய் போட்டு பருப்பு சாம்பார் வைக்கலான்னு. பருப்பு காலையில் எழுந்திரிச்சோன்னே ஊற வச்சுட்டேன். பருப்பு போட்டு 3 தக்காளி அரிஞ்சு போட்டிருக்கிறேன். வெங்காயம் பூண்டு எல்லாம் உரித்து போட்டிருக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். குக்கரில் வந்து ஒரு 2 விசில் மட்டும் விட்டு பருப்பு இதெல்லாம் மட்டும் போட்டு விசில் விட்டு இறக்கிட்டு, முருங்கைக்காய் தனியாக, முருங்கைக்காய் கொஞ்சோண்டு புளி, நான் வந்து புளி கரைச்செல்லாம் போட மாட்டேன். இது கொட்டை இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும் புளி, அதிலே போட்டுருவேன். புளி, முருங்கைக்காய், மஞ்சத்தூள், சாம்பார் தூள், உப்பு, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு மூடி போட வேண்டாம். ஏன்னா முருங்கைக்காய் கொல கொலன்னு போயிடும். அதனால் அப்படியே ஏற்கனவே பருப்பு வேக வச்சாச்சு, அதிலேயே போட்டு இதை அப்படியே கொதிக்க வைக்க வேண்டியது தான். கொத்தமல்லி தழை எல்லாம் அலசி போட்டு அப்படியே நல்லா கொதித்தோன்னே, நல்லா கொதித்ததுக்கப்புறம் தாளித்து விட்றது தான். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா கொஞ்சம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கடுகு போட்டு சீரகம் போட்டு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை தழை மூணையும் போட்டு தாளிச்சிட வேண்டியது தான். தாளித்து வேக வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, பருப்பு முருங்கைக்காயெல்லாம் போட்டு அதை எடுத்து அப்படியே ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டியது தான். அவ்வளோதான். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்க வேண்டியது, அவ்வளோதான். ஈஸியான மெத்தட் தான். நான் வந்து முருங்கைக்காய் வந்து குக்கரில் போட்டு வேக வைக்க மாட்டேன், கொல கொலன்னு ஆயிரும். அதனால் பருப்பு, இந்த பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது நாலையும் ஒரு 2 விசில் தான், அதிகமாகவும் விடக்கூடாது. நம்மளுக்கு ரசம் வேணும். அதனால் கொல கொலன்னு பருப்பு போயிடுச்சுன்னா ரசம் இருக்க முடியாது. நான் வந்து பருப்புலேயே ரசம் இருத்து வச்சுக்குவேன். இது வந்து எங்கள் சைடில் செய்கிற மாதிரி. இது ஒவ்வொருத்தர் குக்கர்லேயே போட்டு எல்லாம் செஞ்சுருவாங்க. நான் பருப்பு மட்டும் அதில் வேக வச்சுட்டு முருங்கைக்காய் எந்த காய் போட்டாலும் தனியாக இப்படி தனியாக வேக வச்சு அப்புறம் கடைசியாக எல்லாம் தாளிச்சிட்டு தனியாக ரசம் இருத்து அதை வந்து கடைஞ்சிருவேன். பாருங்கள், ரசம் அப்படியே இருத்துக்கலாம். அப்படியே மேலாக ரசத்தையும் அந்த முருங்கைக்காயெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம கடைஞ்சிட்டு அப்புறம் முருங்கைக்காயெல்லாம் அரித்து மறுபடியும் நம்ம இப்போ குழம்புல போட்டு ரசம் தனியாக வச்சுக்கலாம். பருப்பு ரசம் வேணுன்றவங்க அப்படி எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தர் எல்லாமே தனியாக எடுத்து கடைஞ்சிட்டு, ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, எல்லாமே ஃபஸ்ட்டு பருப்பை கடைஞ்சிட்டு அப்புறம் முருங்கைக்காயெல்லாம் போட்டு வேக வச்சு அப்படியே குழம்பா வச்சுருவாங்க. நாங்கள் தனியாக கடைஞ்சி எடுத்து வச்சுட்டு ரசம் தனியாக இருத்துக்குவோம். பருப்பு ரசம் இருத்துட்டு இப்படி பண்ணிட்டோம்னா குழம்பு தனியாக ரசம் தனியாக ஆயிரும். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான். பருப்பு சாம்பார், முருங்கைக்காய் போட்டு பருப்பு சாம்பார் வச்சு சாதம் வச்சுருக்கிறேன். சாதம் வச்சுட்டு தயிர் இருக்குது. ரசம் தக்காளியும் புளியும் போட்டு ரசம் வச்சேன் நேற்று, அது இருக்குது. அப்புறம் நேற்று வச்ச கத்திரிக்காயும் சொரக்காய் பஜ்ஜி அதுவும் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சுருக்கிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செஞ்சேன்னு நான் அது போடலை, அது இன்னொரு நாளைக்கு நான் போடுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்.